ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நான் இந்த நாள் தெய்வ செய்தி போவதற்கு முன்பதாக சில காரியங்களை நான் உங்களோடு கூட பேச வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். இத்தனை ஆண்டுகளும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து நடத்த தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த வருஷத்துடைய கடைசி டிசம்பர் மாதத்திலும் இந்த கடைசியாக கொடுக்கக்கூடிய இந்த தேவ செய்தி வரைக்கும் கர்த்தர் வழி நடத்தி வந்திருக்கிறார். அதற்காக என் தேவனுக்கு நான் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். அதே போல் அநேக சாட்சிகள் சொல்லியிருக்கிறீர்கள். அநேகர் எப்படி தேவ செய்தி இருந்தது என்று சொல்லி பல காரியங்கள் என்னோடு கூட ஃபோன் மூலமாகவும் சில கடிதம் மூலமாகவும் இந்த காரியத்தெல்லாம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினதற்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அநேகர் இந்த ஊழியத்தை ஜெபத்திலே தாங்கி வந்திருக்கிறீர்கள், அதற்காக நன்றி செலுத்துகிறேன். காணிக்கையினாலும் தாங்கி வந்திருக்கிறீர்கள். சிலர் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். யூடியூப் மூலமாகவும் இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. அதையும் நீங்கள் அநேகருக்கு சொல்லியிருக்கிறீர்கள். அநேகர் அதை பார்க்கிறார்கள். டிவி மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் ஆண்டவருடைய நற்செய்தி நாங்கள் சொல்லும்படிக்கு ஆண்டவர் இந்த நாளில் கிருபை செய்திருக்கு. அதை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறீர்கள். உங்களுடைய பங்கு இந்த ஊழியத்தில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களால் எதை முடியுமோ, ஜெபமோ காணிக்கையோ, இல்லை யூடியூப் மூலமாக மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதோ, இல்லை தெய்வ செய்திகளை அறிமுகப்படுத்தி அநேகருக்கு இந்த ஊழியத்தை அறிமுகப்படுத்துங்கள். டிவி மூலமாக நடக்கிற காரியங்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் பரலோகத்தில் உங்கள் கணக்கு மிகுதியாய் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். பூமிக்குரிய காரியத்தை மாத்திரமல்ல, பரலோகத்தில் உங்கள் கணக்கில் அது சேர்க்க வேண்டும், சேர்க்கப்படும் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 2024 நாம் முடிக்கப் போகிறோம். அதனால் எல்லாவற்றுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இன்னும் கொஞ்ச நாளில் நாம் ஒரு புதிய வருஷத்தை காண போகிறோம். ஆண்டவர் புதிய வருஷத்தில் புதிய காரியங்களையும் தேவன் தன்னுடைய திட்டத்தையும் தன்னுடைய செயல்பாட்டையும் வெளிப்படுத்தி ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஊழியக்காரனாய் நான் மனதார உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பிரியமான என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என் பிள்ளைகளே, உங்கள் ஆத்துமா வாழ்வது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீங்கள் சுகமாய் இருக்கும்படி நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் எப்பொழுது என் ஜெபத்திலே நினைவு கூறுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட தெய்வ செய்தி போவதற்கு முன்பதாக ஒரு ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளுக்குரிய தெய்வ வார்த்தையை ஆவியானவரை என்ன பேச நீர் திட்டம் வைத்தீரோ அந்த வார்த்தையை அடிமையோட நாவில் வைத்து நீர் பேசும்படியாக உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பேசும், நீர் மகிமைப்படும். இதற்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துரு, அதனோட வல்லமைகள், அதனோட கிரியைகள் முழுவதும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். ஆவியானவரே, உம்முடைய அசைவாடுதல் எங்கள் மத்தியிலே இருக்கட்டும் என்று செபிக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை வாசிக்கிறேன். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். இயேசு இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நாம் நினைக்கிறோம், அநேக வேளை சுவிசேஷம் சொல்லுகிறோம், நற்செய்தி சொல்லுகிறோம், அநேகருக்கு எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று தான் நாம் விரும்புகிறோம். ஆனால் சொல்லும் பொழுது அநேகர் கேட்கிறார்கள். சில உணர்ச்சி வசப்பட்டு கேட்டு விடுவார்கள், அப்படியே அந்த காரியத்தை கொஞ்ச நேரம் வரைக்கும் நின்று விடுவார்கள். சிலர் அதை உணர்வுபூர்வமாய் ஏற்றுக்கொள்ளுவார்கள். சிலர் அந்த ஊழியத்தையும் சரி, இல்லை ஆண்டவருக்குள்ளாகவும் நிலைத்து நின்று அவர்கள் அதிக கனிகளை கொடுக்கும்படிக்கும் அவர் அப்படி நிற்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, அதனால தான் இந்த விதைக்கிறவன் ஒருவன் புறப்பட்டான். சில விதைகள் வழி அருகே விழுந்தது, அது பறவைகள் வந்து எடுத்து போட்டது. சில விதைகள் கற்பாறை இடங்களில் விழுந்தது, அது முளைத்தது. ஆனால் வேர் கொள்ளாமையால் கொஞ்ச நேரம் மாத்திரம் இருந்து அது கருகி போயிற்று. சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, உலக சிற்றின்பங்களால் அது வளர்ந்தாலும் அது பலன் கொடாமல் போயிற்று. இந்த மூன்று விதமான மக்களை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மாதிரி பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்து நிற்கும்படி, யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லுவார், என்னிலே நீங்கள் நிலைத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் அதிக கனிகளை கொடுப்பீர்கள். நாம் உலகத்துக்காக மாத்திரம் இயேசுவை நாங்கள் பிரசங்கிக்கவில்லை. ஏனெனில் இனி வரப்போகிற காலங்கள் பயங்கரங்கள் நிறைந்த காலம். இனி ஒவ்வொரு காரியமும் வேதத்தில் சொன்னபடி ஒவ்வொரு சம்பவமும் மிக மிக பயங்கரமான காரியங்கள் நடக்கும். ஒவ்வொரு முத்திரைகள் உடைக்கப்படும் பொழுது பூமியில சில சம்பவங்கள் நடக்கும். அது பயங்கரமான காரியங்கள் தான். ஆனால் அதில் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமுமாய் இருக்கிறது. ஆமென். ஆனால் ஒரு பக்கத்தில் தேவன் தான் இழுத்து கொள்ள முடியும். நம்ம அநேக வேளை கேட்கிற காரியம்தான், நாம் சத்தியம் சொல்லுகிறோம், எத்தனையோ பிரசங்கங்களை கேட்கிறோம், எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நல்லா இருக்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறாரா, அதன்படி நடக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 37, 39 வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆமென். அடுத்தது 39ஆம் வசனம், அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. ஆமென். பிதாவான எனக்கு கொடுக்கிறவைகள், நாம் நினைக்கிறோம் நாம் தான் ஆண்டவரை அறிந்து கொண்டோம், சில வேளை நம் ஆண்டவருக்குள்ளாக நிலைத்து நிற்கிறோம், இல்லை பரிசுத்தமாய் வாழ்கிறோம், இதையெல்லாம் தேவன் கொடுக்கிற பலத்தினால் தான் நிற்கிறோம். ஆனால் நம்மளுடைய பலத்தினால் நாம் நின்றால் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாது. அதனால தான் நிற்கிறேன் என்கிறவன் விழாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அப்போ என்னிடத்தில் வருகிறவனை தேவன் யாரையெல்லாம் முன்குறித்து வைத்திருக்கிறாரோ, யாரையெல்லாம் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அவர்களை தேவன் நிச்சயமாக தன் பக்கம் இழுத்து கொள்வார். அதை தான் ஆண்டவர் சொல்றார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. நம்ம ஆண்டவருக்குள்ளாக வந்தது மாத்திரமல்ல, நிலைத்து நின்று முடிவு வரை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். உணர்ச்சி வசப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது அல்ல, ஆண்டவரை உணர்வு பூர்வமாய் மனதார ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தரில் நிலைத்து நிற்கிறான். எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல். அப்படி யாரையெல்லாம் தேவன் நியமித்து வைத்திருக்கிறாரோ, குறிப்பிட்டு வைத்திருக்கிறாரோ அவர்கள் நிச்சயமாக இயேசுவண்டை வருவார்கள், கண்டிப்பாக வருவார்கள். எப்படி என்று நமக்கு தெரியாது. தேவன் யாரை குறித்து வைத்திருக்கிறார், யாரை நியமித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி எந்த மனிதனும் அறிந்து கொள்ளவே முடியாது.
எந்த மனிதனை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு பிறவி குருடனுடைய கண்களை கர்த்தர் திறந்த விதத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த மனுஷன் பிறவி குருடனாய் இருந்தான். அவனிடம் சிலோவாம் குளத்தில் போய் கழுவும்படி சேற்றை உண்டாக்கி அவன் கண்களை பூசிய தேவன் அனுப்பினார். சிலோவாம் என்றால் அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தம். அதில் கழுவினோடு அவன் பார்வை அடைந்தான். அவன் உலகத்தை மாற்ற பார்க்கவில்லை, மெய் தேவனாகிய இயேசுவை அவன் அறிந்து கொண்டான். அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷம் சொல்லுகிறான். அதனால பரிசேயர் சதுசேயரிடம் அவன் சொல்லுகிற வார்த்தை, நீங்களும் அவருக்கு சீடராக மனதாய் இருக்கிறீர்களா? பாருங்க, ஒரு கண்களை மாத்திரமல்ல, அவனுடைய ஆவிக்குரிய கண்களை தேவன் திறக்கிறார். நாம் இத்தனை நாட்களும் அநேக காரியங்களை உலகத்துக்காகவும் மற்ற காரியங்களுக்காக நம் பிரயாசத்தை செலவு பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கும் பொழுது, நமக்கு திருப்தி செய்யாத பொருளுக்காக நாம் பிரயாசப்படுகிறோம், பணத்தை செலவு பண்ணுகிறோம். ஆனால் திருப்தி ஆகுவது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஏனென்றால் அவர் ஒருவரே நிறைவாய் இருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்ல, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஓடி போகும். நிறைவான இயேசு வந்த உடனே நம் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நீக்கப்படும். மெய் தேவனை அறிந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் அவர் ஒருவர் மாத்திரமே பரலோகத்துக்கு நம்மை கொண்டு செல்ல முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்போ தேவன் தெரிந்தெடுத்தவர்கள் இந்த பூமியிலே உண்டு. அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். நாம் சுவிசேஷம் சொல்லுகிறோம், அவர்களுக்கு பல காரியங்களை சொல்லுவோம். அவர்கள் எப்படியாவது இயேசுவை அறிந்து கொள்ளுகிறார்கள். அவைகள் எல்லாமே தேவனிடை வரும். ஆமென். அதனால தான் ஆண்டவர் இழுத்து கொள்ளுகிறார். என்னை இழுத்து கொள்ளாவிட்டால், பிதாவானவன் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். நாம் நினைக்கிறோம் அநேகம் நாம தான் ஆண்டவர் தேடி போனோம். இல்லை இல்லை, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்மை தேடி அவர்தான் வந்தார். இந்த உலகத்தில் காணாமல் போன ஆடுகளைப் போல வழி தப்பி நாம் திரிந்தோம். எது வழின்னு எனக்கு தெரியல, எப்படி வாழ்வோம் என்று எனக்கு தெரியல. உலகத்தில் பார்க்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் நான் பயந்து கொண்டிருந்தோம். ஆனால் என்னை தேடி இயேசு வந்தார். காணாமல் போன ஆட்டை போல அவர் தேடி கண்டுபிடித்து தன் தோள் மேல் சுமந்து கொண்டு நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை நம்மை கொண்டு செல்லுகிறார். அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறது. அது மாத்திரமல்ல, ஜீவன் உள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படிக்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் இழுத்து கொள்ளுகிறாராம். ஆமென். அப்படியே ஒரு மேக்னெட் பவர்.
இயேசு கிறிஸ்து ஒரு மேக்னெட் பவர், நம்ம இரும்பு துகள்களைப் போல இருக்கிறோம். நாம் அங்கு வந்த உடனே அவர் நம் பக்கம் இழுத்து கொள்ளுகிறார், அவர் அண்டை சேர்ந்து கொள்ளுகிறோம். கொஞ்ச நாள் ஆன உடனே அவர் தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்தி, தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி, ஆண்டவரே நாங்கள் இப்படி செய்ய வேண்டும் என்பதை தேவன் சொல்லி நம்மை நடத்துகிறார். அதை தான் பவுலோட வாழ்க்கையில பார்க்கிறோம். பவுல் இயேசுக்கு விரோதமாய் இயேசுவை வணங்குகிற ஜனங்களை கொலை செய்யும்படி எருசலேமிலிருந்து கடிதங்களை வாங்கி கொண்டு போகிறான். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? போகிற இடத்துல தேவன் அவனை சந்திக்கிறார். அங்கு சந்தித்தவுடன் கீழே விழுகிறான். கண்கள் வெளிச்சத்தினால் குருடாகி பார்வையற்றவனாக நிற்கிறான். அவன் கேட்கிற கேள்வி, முதல் கேள்வி, ஆண்டவரே நீர் யார்? இயேசு அங்கு சொல்லார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அடுத்த கேள்வி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன்? நான் எதையோ நோக்கி ஓடினேன், ஆனால் இப்பொழுது மெய் தேவனை நான் அறிந்து கொண்டேன். என்னுடைய வழி சரியில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? நான் உனக்கு செய்ய வேண்டியதே, நீ அந்த ஊருக்குள்ள போ, அனனியா மூலமாக உனக்கு வெளிப்படுத்தப்படும் என்பதை தேவன் அவனோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே ஸ்தோத்திரம். பாருங்கள், ஒரு மனிதனோட வாழ்க்கை இயேசுக்கு விரோதமாய் இருந்தாலும் தேவன் அவனை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால் அவர் இழுத்து கொள்ளுகிறார், தம்மண்டை சேர்த்து கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுக்காகவே வைராக்கியமாய் வாழக்கூடிய ஒரு வைராக்கியத்தையும் கொடுத்து நான் நிற்க வைத்ததே தேவ பலத்தினால் நிற்கிறேன் என்பதை அவன் ஒவ்வொரு வார்த்தையினாலும் அறிக்கை பண்ணினாய். அவனை தேவன் எடுத்து பயன்படுத்தினார். அநேக காரியங்கள் திருச்சபைகளுக்கு அது பவுல் மூலமாக எழுதி நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம உன்னத பாட்டில் ஒரு வசனத்தை கூட வாசிக்கிறோம். உன்னத பாட்டு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். நாங்கள் உமக்குள் களிகூர்ந்து மகிழுவோம். திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம். உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். அதுதான் அந்த அழகான ஒரு பாடல். என்னை இழுத்து கொள்ளும் ஓடி வந்திடுவேன், தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா, உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இனிமையானவர் நம்முடைய நேசர். அதனால்தான் மணவாட்டி ஆகிய சபையை தேவன் கொண்டு செல்லும்படிக்கு இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இங்கே அதுதான் உன்னத பாட்டில் என்னை இழுத்து கொள்ளும் ஆண்டவரே, என்னை சேர்த்து கொள்ளும், உம்மோட அணைத்துக் கொள்ளும். இடது கர தலையின் கீழ் இருக்கும், அவருடைய வலது கரத்தால் என்னை அணைத்துக் கொள்ளுகிறார். அவர் வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுகிறார். மணவாட்டியே என் பிரியமே, என் ரூபவதியே என்று நம்மை அழைக்கிறார். திருச்சபையை அழைக்கிறார், மணவாட்டியாகிய சபையை அழைக்கிறார். அவரை இழுத்து கொள்ளும் ஆண்டவரே, உம்மண்டை சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. சத்துரு இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடாதிரும். சத்துரு நம்ம மேல எத்தனையோ காரியங்களை தேவனை விட்டு விலகும்படி எத்தனையோ விதமான தடுக்களை போட்டாலும் நாம் இன்ற வரைக்கும் அவை எல்லாவற்றையும் தாண்டி உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற வேத வசனத்தின்படியே நாம் எத்தனையோ தடைகளை தாண்டி கடந்து வர தேவன் பலன் கொடுத்து நம்மை இம்மட்டும் ஓட செய்திருக்கிறார். ஆமென். ஆண்டவரை நோக்கி ஓடக்கூடிய இந்த ஓட்டத்தில், இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில, இந்த உலகத்துல பரிசுத்தத்தையும் அன்பையும் உண்மையும் காத்து கொண்டு நாம் நடக்கிறோம். ஏன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? ஏன் உண்மையாக வாழ வேண்டும்? ஏனென்றால் என் இயேசு என் தேவன் பரிசுத்தர். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உண்மை, அவர்தான் உண்மை, சத்தியம். அதனால் உண்மையாய் இருக்கிறோம். நமக்கு இந்த உலகத்தில் பார்த்தால் உண்மை பேசுறவங்களை பார்த்தா இன்னைக்கு எல்லாருமே கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சுட்டா, உலகத்தில் பிழைக்க தெரியாதவர்கள் என்று சொல்லி. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லி இருக்கிறது. உண்மையோட விலை ஒரு நாள் நிச்சயமாக நாம் காண்போம், இதே பூமியிலே காண்போம். ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகள் வித்தியாசமாய் இருக்கலாம், ஆனாலும் தேவன் உண்மையுள்ள மனிதனை ஆசீர்வதிக்கிறார். அவர் இழுத்து கொள்வது மாத்திரமல்ல, அவரை போலவே மாற்றி விடுகிறார். நாம் அவரோடு கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறோம். ஏனோக்கு என்ற ஒரு தெய்வ மனுஷனை தெரியும். அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், அவன் தேவனோடு கூட உறவாடி கொண்டிருந்தான். அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் ஆதியாகமத்தில் போடப்பட்டிருக்கிறது. தேவனோடு உறவாடுகிற ஒரு அனுபவம், தேவனோடு கூட ஐக்கியம் வைக்கிற ஒரு அனுபவம், அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாள்வோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். எதற்காக இழுத்து கொள்ளுகிறார்? எதற்காக இப்படி வாழ வைக்கிறார்? நான் ஏன் உண்மையாக வாழ வேண்டும்? நமக்கு என்ன அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறார்? நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பல கேள்விகள் உண்டு. அநேகர் ஆண்டவருடைய சித்தம் அறிந்து கொள்ள முடியுமா? நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். நம்மை தேவன் அழைத்தது பரிசுத்தமும் உண்மையும் வாழ்ந்து நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்குவதற்காகத்தான் தேவன் அழைத்திருக்கிறார். இதே பூமியிலே நாம் ஒருவேளை சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கலாம், சிறு கூட்டமாய் இருக்கலாம். சிறு மந்தையே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். அப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருக்கார். நம்மை கொண்டு தேவன் அரசாளும்படிக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார்.
ஆசாரியராக தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற, தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காக தான் அழைத்திருக்கிறார். இதே பூமியிலே நாம் அரசாளுவோம் என்ற புதிய பாட்டை பாடினார். ஏனென்றால் இந்த வேதத்தில் உள்ள எழுத்துக்கள் அத்தனையும் சத்தியம். இதே பூமியில் நடக்கும். அதே வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரன் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். ஆமென். இங்கு ஒரு சம்பவம் நடக்கிறது. நாம் பரிசுத்த உண்மையும் தேவனுடைய வழிகளை நடக்கும் பொழுது நம்மேல் ஒரு முத்திரை வைக்கப்படுகிறது. தேவன் நமக்கென்று அவருக்கென்று முத்தரித்து வைத்திருக்கிறார். இந்த ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல் எசேக்கியேல்ல வாசிக்கும் பொழுது ஒரு முத்திரை வைக்கப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல் ஒரு முத்திரை இருக்கிறது. அதே போல சங்கார தூதன் வராதபடிக்கு எகிப்து தேசத்தில் இயேசு கிறிஸ்து ரத்தம் பூசப்பட்ட வீடுகளுக்குள்ளாக சங்கார தூதன் நுழையவில்லை. இந்த கடைசி காலத்தில் இனி வரப்போற காலங்கள் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் மரணங்கள், அது திரள் மரணங்கள் எல்லாம் உண்டாகும். இனி வர காரியங்கள் அப்படிதான் இருக்கிறது. எல்லா பயங்கரங்கள் ஒவ்வொன்றாக உண்டாகும். மனிதனுடைய இருதயம் சோர்ந்து போகும், உண்மையை பார்க்க முடியாது, அநீதி செய்கிற செழிப்பதை போல இருக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே சோர்ந்து போய் விடுவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த காலகட்டத்தில் இப்படி அநியாயம் செய்கிற மக்கள் மத்தியில நாம் உண்மையும் உத்தமமாய் காத்து கொள்வது தேவன் அந்த முத்திரை வைக்கிறார். அந்த தீங்கு உன்னை தொடுவதில்லை. அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றார். அது சேதப்படுத்த வரும் பொழுது ஊழியக்காரன் நெற்றிகளில் தேவன் நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றி நம்மேல் முத்திரை வைத்திருக்கிறார். தீங்கு வரும் நாட்களிலே கூடாரத்திலே மறைத்து வைத்து பாதுகாக்கிற தேவன். ஆமென். அவர் செட்டைகளிற்குள்ளாக தேவன் வைத்திருக்கிறார். சங்கீதம் 91 சொல்லும்போது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆண்டு தன் செட்டைகளுக்குள்ளாக நம்மை மறைத்துக் கொள்ளுகிறார், பாதுகாத்துக் கொள்கிறார். கோழி தன் செட்டைகளுக்குள்ளாக சேர்க்கும் வண்ணமாய் நான் உங்களை சேர்த்துக்கொள்ள மனதாய் இருந்தேன், நீங்களோ எனக்கு மனதில்லாமல் போனீர்களே என்று சொல்லி எருசலேம் நகரத்தை குறித்து இயேசு வாழ்ந்த நாட்களிலே வேதனைப்பட்டார். அந்த மாதிரி வேதனை நம்ம பட ஆண்டவர் வைக்கக்கூடாது. அவர் செட்டைகளுக்குள்ளாக வைக்க வேண்டும். அதனால்தான் உண்மையை காத்துக் கொள்கிறோம். லாபம் ஆனதில் நஷ்டமாக வந்தாலும் நாம் அவரை விட்டு விலகாதபடிக்கு ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் சரி அவருக்கு உண்மையாய் இருக்கும் பொழுது அவனே கர்த்தருடைய பர்வதத்தில் தங்குவான் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தால், ஒருவேளை நான் அந்த வார்த்தை கொடுத்துட்டேன், எத்தனையோ வாக்குத்தத்தம். இனி நம்ம புதிய ஆண்டு வரப்போகிறது, வாக்குத்தத்தத்துக்காக காத்திருப்போம். ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தில் எனக்கு என்ன செய்ய போகிறார், எனக்கு என்ன கொடுக்க போகிறார், என்ன வாக்குத்தத்தம் என்று சொல்லி கேட்கிறோம். அதே போல் நாம் ஆண்டவருடைய பல தீர்மானங்களை எடுப்போம், உடன்படிக்கை பண்ணுவோம். சில வார்த்தை ஆண்டு சொல்ல, ஆண்டவரே இந்த வருஷம் முழுசு நான் இப்படி இருக்க போகிறேன், ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருப்பவனே அப்படின்னா அதை கை கொள்ளும் பொழுது, அதுதான் நான் சொல்றேன், அது அப்படியே நீங்கள் செய்யும் பொழுது தேவனுடைய பர்வதத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா தேவனுடைய கரத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் நமக்கு சொல்லி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய பரிசுத்த உள்ள நாமம் மகிமைப்படுவதாக. அதனால் தேவன் நம்மை தெரிந்தெடுத்த பிள்ளைகள், உலகத்திலிருந்து வேர் பிரித்தெடுத்த பிள்ளைகள், பாவம் செய்யாதபடிக்கு அதிலிருந்து அக்கிரமத்திலிருந்து தேவன் நம்மை விலக்கி வேலி அடைத்து பாதுகாத்து செம்மையான வழிகளில் அவருடைய பாதைகளை நம்மை நடக்க செய்கிறார். அதனால தான் ஆண்டு சொல்றார், ஆதியாகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கொண்டு கதவை பூட்டி. இந்த சம்பவம் நமக்கு தெரியும். சோதோம் கொமோரா பட்டணம் பாவம் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த தேசத்தில் பாவம் மிகுதியானது. ஓரின சேர்க்கையாளர்கள் அந்த பாவம் மிகுந்திருந்ததினால் தேவன் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க தேவன் திட்டம் வைத்தார். ஆனால் அங்கே ஒரு நீதிமான் இருக்கிறார். அந்த லோத்து, அவருடைய மனைவி, 2 பிள்ளைகள். ஆண்டவர் அந்த தீங்கு வரும் பொழுது லோத்துவையும் அவன் மனைவியையும் அவன் 2 பிள்ளைகளையும் காப்பாற்றும்படி தூதர்களை அனுப்பி அவருடைய கரங்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்து அந்த இடத்தை விட்டு வெளியில கொண்டு வந்த உடனே சோதோம் கொமோரா என்ற பட்டணங்களை அக்கினினால் தீக்கிரை ஆக்கினார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த புருஷர்கள், அந்த தேசத்து மக்கள் லோத்தை தவறான காரியத்துக்கு அவர்கள் உடன்பட சொல்லும் பொழுது, அவர் உடன்படாமல் இருக்கும் பொழுது உள்ளே இருந்த தேவதூதர் அவரை இழுத்து கதவை பூட்டி உள்ளே வைத்து கதவை பூட்டி அங்கிருக்க ஜனங்களுக்கு குருட்டாட்டத்தை உண்டாக்கி தன்னுடைய பிள்ளைகளை காத்துக்கொண்ட. ஒருவேளை அங்கு நீதிமான் இருந்தால் அந்த நீதிமான் அந்த இடத்தை விட்டு தேவன் கடந்து போகும்படி செய்வார். இல்லை அந்த இடத்துக்கு தீங்கு வராதபடி பாதுகாத்துக் கொள்வார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அந்த முத்திரை போடப்பட்டவர்கள் மேல் உன் கையை நீ போடாதே, ஏனென்றால் நீ வரப்போற அழிவுகளுக்கு நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பூமியிலே 1/3 ஜனங்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் சொல்லி இருக்கிற. அந்த முத்திரை உடைக்கப்படும் பொழுது திரள் மரணங்கள் அது அப்படியே உண்டாகும். கொத்து கொத்தான மரணங்கள். பாதாளம் தன் வாயை திறந்து கொண்டு அவனுக்கு பின்னே சென்றது என்று சொல்லி வேதம் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் வாசிக்கிறோம்.
ஆமென். இந்த வேதத்தில் சொன்னது நடக்கும், இதுல மாற்றம் எதுவும் இல்லை. ஆனாலும் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சேதம் வராது. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் தான் இயேசுவை நாம் அண்டிக் கொள்கிறோம். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும், அவர் நிழலில் நிற்கிற யாவருக்கும் தேவன் பாதுகாப்பை கட்டளையிடுகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அழைக்கப்பட்டவர்கள் ஏராளம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தேவன் தன் அண்டை இழுத்துக் கொள்ளார். நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ளவில்லை, அவர்தான் நிற்க வைத்திருக்கிறார். அதனால் நாம் ஆண்டவரை பிடித்து கொண்டால் உண்மையாய் இருப்போம். சில வேளையில் சோதனைக்காரன் வருவான். உலகமா இயேசுவா, உலகமா மாமிசமா பிசாசா என்ன மூன்று காரியங்களை நமக்கு உண்டாகும். டெம்டேஷனை கொண்டு வருவான். நல்ல பசி இருக்கிற 40 நாள் உபவாசம் முடிஞ்சு இயேசுவிட வந்து நிற்கிறான். நல்லா பசி எடுக்கிற கல்லை எடுத்து அப்பமாக்க மாற்றிவிடு. பாருங்கள், அப்படி ரொம்ப நம்ம மேல அக்கறை உள்ளவனை போல காண்பிக்கிறான். சில வேளை நம்ம அப்படித்தான் செய்து சில பாவங்களை செய்யும் பொழுது இது நல்லது தானே, இப்படி நடந்துருச்சு என்று சொல்லி அந்த காரியத்துக்கு இயேசு எப்படி உடன்படலையோ, இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் இயேசு எப்படி ஜெயித்தாரோ அதே போல என் அன்பு பிள்ளைகளே, நாமும் ஜெயிப்பதற்கு தேவன் பலன் கொடுக்கிறார். ஏனென்றால் அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துவராய் இருக்கிறார். இந்த மனுஷர் லோத்தோட குடும்பத்தை தேவன் காப்பாற்றினாரே, அந்த பட்டணம் முழுவதும் அழிக்கப்பட்டது. அதே போல நோவா காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும். நோவா காலத்தில் என்ன நடந்தது? 120 வருஷம் பிரசங்கம் பண்ணினார். அவருடைய குடும்பம் மாத்திரம் 8 பேர் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டார்கள். மழையாவது அதே போல ஜனங்களுடைய இருதயம் நடக்கிறதெல்லாம் நடக்கட்டப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லி இந்த சூழ்நிலைகளை பார்த்திருக்கிறார். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை இழுத்து கொண்டார். திரும்பி போகாத, யூட்டர்ன் போட்டு போகாத, ஆண்டவர் விட்டு விலகாது. ஆண்டவர் அழிக்க மாட்டார். சில வேளை நினைக்கிறோம். ஆனால் ஒருவர் என்னோட ஃபோன் பண்ணாங்க கடந்த வாரத்தில், என்னுடைய சகோதரி தேவனை விட்டு பின்மாற்றமாய் போய்விட்டால் ஆண்டவர் அழித்துருவாரோ அப்படின்னு கேட்டாங்க. ஆண்டவர் அழிக்கணுன்றது தேவ திட்டம் இல்லை. ஆனால் பிசாசுட்ட கூட பிசாசு ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான். ஏனென்றால் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறே ஒன்றுக்கும் வரான் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் சொல்லுகிறது. மறுபடியும் திரும்பி அவனை புதுப்பிப்பது என்பது கூடாத காரியம். நாயானது தான் கக்கினதுக்கு திரும்புவது போல சில காரியங்கள் நமக்கு நன்மையாய் தோன்றும், ஆனால் அதன் முடிவுதான் மரணமான வழிகள். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, ஆனால் தேவன் உன்னை இழுத்து கொண்டார், தேவன் உன்னை பிரித்தெடுத்தார், தன் செட்டையில் வைத்திருக்கிறார். ஆனால் அந்த லைனை விட்டு, அந்த செட்டை விட்டு நீ வெளியில் எப்போ வருவேன்னு பிசாசு காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய செட்டைக்குள்ளாக இருக்கிற வரைக்கும் உனக்கு பாதுகாப்பு உண்டு. ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்கு பாதுகாப்பு உண்டு. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள் இயேசுவோட வழியில நடக்கும்போது பாதுகாப்பு உண்டு. தீமை உன்னை அணுகுவதில்லை. தீங்குக்கு தேவன் உன்னை விலக்கி வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வார், நன்மையை கட்டளையிடுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன்னை இழுத்து கொண்டேன். ஆமென். என் அன்பின் கயிறுகளால் நான் உன்னை இழுத்து கொண்டேன். நீ என்னை விட்டு போகாமல், எப்படி அந்த மணவாளனை காத்திருக்க அந்த மணவாட்டி ஏங்குகிறாளோ அதே போல சபையே நீ விழித்தெழு. நீ தூங்குகிற நேரம் அல்ல. இனி தூங்கத்தை உண்டாக்குற பிசாசு வருவான். விழித்தெழு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், விழிப்போடு இருங்கள். எப்பொழுது விழிப்போடு, எந்த ரூபத்தில் பிசாசு வருவான் என்பது தெரியாது. அவன் கருப்பா ரூபம் வச்சுட்டு ரெண்டு கொம்பெல்லாம் வச்சுட்டு வரமாட்டான். மனிதனை போலவே வருவான், மனிதனை போலவே காண்பிப்பான், நல்லதை போலவே சொல்லுவான். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ விழித்துக்கொள். ஆண்டவர் அலாட் பண்றார், ஒரு எச்சரிப்பையும் கொடுக்கிறார். ஆண்டவர் இழுத்து கொண்டார், அவரே நடத்துவார். நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் தானாய் வரமாட்டாப்பா. அந்த வந்தவர்களெல்லாம் இயேசு நித்திய ஜீவன் வரைக்கும் கொண்டு செல்ல வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய கரத்தில் நாங்கள் அடங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். பலவிதமான ஆசைகளையும் இச்சைகளையும் உலக சிற்றின்பங்களையும் காட்டி எங்களை வஞ்சிக்காதபடிக்கு ஏசப்பா உமக்குள்ளாக நிற்க நிலைக்க எங்களுக்கு பலன் தாரும், இழுத்து கொள்ளும் ஆண்டவரே. நீரே எங்களை கரங்களை பிடித்து வழி நடத்தும் என்று ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.